கரெக்டான கேள்வி தான். இதுல வந்து கண்டிப்பா எல்லாரும் மக்கள் எதிர்பார்க்கறது தானே. ஒரு அறிக்கை, ஒரு ஃபைல்ஸ் 1 2 3ன்னு விட்டுட்டு அப்புறம் வந்து அதுக்கு வந்து அதுல எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு சொல்லும்போது நீங்க என்ன நடவடிக்கை எதுக்கு அப்ப வெளியிட்டீங்கன்னு கேட்கறது ஒரு நியாயமான கேள்வி. நான் வந்து என்ன நினைக்கிறேன்னா அதுக்கு காலம் சரியான வரலன்னு நான் நினைக்கிறேன். அரசியல் தானே சார் இது. அதாவது ஒரு அரசியல் தான் பண்றோம். அரசியல் பண்ணணும்னு சொல்லி அவர் பண்ணணும்னு வந்துட்டாரு. அவர் வந்து அரசியலை கொஞ்சம் நியாயமா நேர்மையா பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதே சமயத்துல அவரும் ஒரு அரசியல்வாதியா நடந்துகிட்டாதான் வெற்றி பெற முடியும். யாரு கூட அரசியல் பண்றாரு? சாக்கடை அரசியல் பண்ணக்கூடிய திமுக கூட அரசியல் பண்றாரு. அப்ப வந்து அதுல ஒரு குறிப்பிட்ட லெவல் வரைக்கும் நம்ம வந்து அந்த தர்ம நியாயத்தின்படி நடக்கலாம். மற்றபடி அதுக்கு பிறகு அவர் நீங்களும் ஒரு அரசியலா பண்ணினாதான் அவங்ககிட்ட வெற்றி கொள்ள முடியும். அவங்க வந்து 2000 ரூபாய் கொடுக்குறாங்க, இப்போ 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. மகளிர் உதவி தொகைங்கிற அடிப்படையில அந்த பேர்ல பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து 1000 ரூபாய் நாங்கள் கொடுப்போங்க, நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம், கொடுத்துருக்கோம், நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்பாங்க வந்து. இல்லைன்னா நாங்கள் அதை 1500 ரூபா ஆக்குறோம்னு சொல்லிட்டு கேட்டாலும் கேட்பாங்க. அவங்க தேர்தல் வாக்குறுதியில என்ன வேணா சொல்லுவாங்க. ஆனா பாஜக நாங்க வந்து வளர்ச்சியை மட்டும் தான் பார்ப்போம், அதனால நாங்க இந்த மாதிரி பட்டதெல்லாம் நாங்கள் இலவசங்கள்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொன்னாங்கன்னா ஓட்டு எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. அப்ப அவங்கள வீழ்த்தணும்னா நீங்க 2000 ரூபாய் தாரேன்னு சொல்லணும். அவங்க 1500 2500 தாரேன் annamalai சொன்னா செய்து விடுவாருங்கிற நம்பிக்கை மக்களுக்கு உண்டு. டங்ஸ்டன் ஆலையா மூடுவேன்னு சொன்னாரு, மூடிட்டாரா இல்லையா? மூடிட்டாரு. மக்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இவர் சொன்னா மோடி கேட்பாரு, இவரு இந்த மத்திய அரசுல இருந்து பணத்தை அள்ளி கொண்டு தமிழ்நாட்டுல விதைச்சிருவாரு, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இல்ல இவரு சொன்னா மோடி கொடுப்பாரு, அதனால இவரு சொல்றதை கேட்போம்னு சொல்லி நம்புவாங்க. நீங்க நான் 1000 ரூபாய் அவரு கொடுக்கும்போது இல்லைன்னா 1500 ரூபாய் தாரேன்னு சொல்லும் போது நாங்க அதெல்லாம் தரமாட்டோம், நாங்க வந்து யோக்கியம்தான், இல்லை நாங்க காமராஜர் மாதிரி தான் நாங்க இப்படி இருப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்க வந்து இந்த அரசியல்ல தமிழகத்துல இப்ப கெடுத்து வச்சிருக்க இந்த அரசியல்ல அது சரியா இருக்காது. அதுல நாங்களும் அந்த அளவுக்கு தரையில இறங்கி நீங்க அடிக்கணுங்கிற மாதிரி இறங்குனாதான் அது கரெக்டா இருக்கும். இந்த அரசியல் படி நீங்க யோசித்து பாத்தீங்கன்னா இந்த DMK files 1 2 3ன்னு விட்டாரு பாத்தீங்களா, இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் என்ன இருக்கும்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க ஒவ்வொன்றுக்கு ஆக்ஷன் இருக்கும்னு நான் நம்புறேன். அவர் எல்லாம் விதைச்சு வச்சுட்டாரு. எனவே அதனுடைய நடவடிக்கைகள் அதுக்கு பிறகு போக போக நெருங்க நெருங்க தேர்தல் அப்பதான் நம்ம மக்களுக்கும் தெரியும் இவங்க சும்மா இருக்கல நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்கிறது புரியும்ல. அப்ப அதை நோக்கி அதனுடைய அறுவடையே பாஜக இருக்கணும், அது எடுக்கணும். அறுவடை பாஜக இருக்கு, அறுவடை பண்ணி ஆகணும். ஏன்னா விதைச்சது அவங்க, கஷ்டப்பட்டது அவங்க. ஆனா வந்து இவங்க மட்டும் எப்படி போவாங்க? இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து கரெக்டாக அவங்க காயை நகர்த்திட்டு வாங்குறாங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா கடந்த கால அதான் சொன்னோம்ல, அண்ணாமலைக்கு முன் இருந்த பாஜக இந்த மாதிரிப்பட்டது இல்லை. இவர் வந்து அதை கரெக்டா எடுக்கிறார். இப்ப கூட சமீபத்துல ஒண்ணு சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி கற்பழிக்கப்பட்ட விவகாரத்துல பாத்தீங்கன்னா தெளிவான ஒரு இதை வச்சிருக்காரு. எனக்கு வந்து அதுல உள்ள யாரு அந்த சாருங்கிறதெல்லாம் தெரியும், யார் யார் யாருக்கு போன் பண்ணாங்க, எல்லா கதையும் அந்த கால் ரெக்கார்ட்ல இருந்து அந்த வாய்ஸ்ல இருந்து எல்லாம் பேசுனாங்கிறது வரைக்கும் என் கையில இருக்கு. அதெல்லாம் நான் கையில வச்சிருக்கேன். இப்ப அதுல அது அந்த இதுக்கு விசாரிச்சுட்டு இருக்கு ஒரு குழு, அதாவது சிறப்பு புலனாய்வு குழு வந்து சென்னை ஹைகோர்ட்டால் நியமனம் பண்ணப்பட்ட குழு வந்து இப்ப விசாரணையில பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க இதெல்லாம் சரியானபடி கோர்ட்ல தாக்கல் பண்ணலைன்னா நான் வெளியிடுவேன்னு சொன்னார்.
அப்ப அதுக்கு முந்தைய அவர் வெளியிட போறதில்லை. ஆனா வந்து அதை பண்ணலைன்னா நான் வெளியிடுவேன். இந்த மாதிரி ஒரு அரசியல் இதுக்கு முன்னாடி நம்ம எப்ப பார்த்தோம்? எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல செய்தாருன்னு சொல்லுங்க. அவங்க பங்காளிகள் செய்ய மாட்டாங்க, அது வேற கதை. ஆனா annamalai அதை வச்சிருக்காரு, வெயிட்டிங்ல இருக்காரு. என்ன எது டைம் கொடுப்பாரு. கிட்டத்தட்ட எலெக்ஷன் நெருங்கி வரும்போது இவங்க கண்டிப்பா பண்ண மாட்டாங்க, அவர் வெளியிடுவாரு, அவ்வளவுதான், அவ்வளவுதான், கண்டிப்பா அவ்வளவுதான். அதனால அவரு கண்டிப்பா இது வந்து இதுல பலன் இல்லைன்னு நான் நினைக்கல, இருக்காது அப்படின்னு நான் நினைக்கல. சரியான நேரத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. சரியான நேரத்துல அடிச்சாதானே உங்களுக்கு அது சக்சஸ் ஆகும். இப்போ ஒரு சின்ன உதாரணம் சேர்த்தே சொல்லியிருந்தேன். பொக்ரான்ல அணுகுண்டு சோதனையை நடத்தினாரு திரு அடல் பிகாரி வாஜ்பாய். அவர் பிரதமராக இருந்தபோது அந்த நடந்த ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். ஆனா அதை வந்து அவர் எப்போ பண்ணிவிட்டாரு? எலெக்ஷனுக்கு ஒரு 6 மாசத்துக்கு உள்ளால இல்லை ஒரு வருஷம் ஒரு 6 மாசம் இடைவெளியை வச்சுட்டு அதை பண்ணியிருந்தாருன்னா மறுபடியும் அவர் ஆட்சி பிடிச்சிருக்க முடியும் மத்தியில.
அவர் 2001ல பண்ணாருங்க.
அப்போ அவர் ஆட்சிக்கு வந்து ஒரு வருஷத்துல பண்ணிவிட்டார். அப்ப என்ன ஆகி போச்சு? மக்கள் மத்தியில ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல பண்ணிவிட்டாங்க. அப்ப என்ன ஆகி போச்சு? மக்கள் வந்து கொண்டாடுனாங்க. அதே சமயத்துல அடுத்த எலெக்ஷன் வரும்போது மறந்துட்டாங்க, இந்தியா முழுக்க மறந்துட்டாங்க. அவரை வந்து இப்படி எல்லாம் பண்ணாரு, தங்க நாற்கரை சாலையை கொண்டு வந்தவர் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம எல்லாம் சேர்த்து சொல்றோம், நம்ம அன்னைக்கும் சொல்லதான் செய்யறோம். ஆனா மக்கள் மனசுல அதெல்லாம் இல்ல. இப்ப இருக்கானா காமராஜர் இதெல்லாம் அணையா கட்டினார், கருணாநிதி பொண்டாட்டியா கட்டிட்டு நடந்தாருங்கிற கதையெல்லாம் இப்ப எல்லாத்துக்கும் புரியுது. ஆனா அவர் அணையெல்லாம் கட்டினாருங்கிறது அதுக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் அணையே கெட்டாம போன பிறகு தானே தெரிஞ்சுது. அவர் ஒரு நல்ல யோக்கியன், ஒரு நல்ல மனிதர், அவருக்கு தொகுதியிலே அவரை தோக்கடிச்சிட்டு எவ்வளவு பெரிய அநியாயம் பண்ணிருக்கோம் அந்த மா மனிதருக்கு அப்படிங்கிறது இப்பதானே தெரியுது. ஆனா அன்னைக்கு ரூபாய்க்கு 3 படி அரிசின்னு சொன்னோடனே எல்லாரும் ஓடி போயிட்டாங்கல்ல ஓட்டு போடுறதுக்கு. அவன் காமராஜர் இவ்வளவு நல்லவருங்கிறதே ஏத்துக்கல. அன்னைக்கு இருந்த தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்களே காமராஜருக்கு எதிராக மாறி போயிட்டாங்களே. அவங்க பின்னாடி வேதனைப்பட்டு பின்னாடி வரும்போது தானே அது வேதனைப்பட்டாங்க, ராஜாஜி உட்பட. பின்னாடி வந்து பெரிய தவறு செய்துட்டோமேங்கிற மாதிரி பின்னாடி வேதனைப்பட்டது ரெண்டாவது. அதனால அந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை. அரசியல்னு வரும்போது இவங்க வந்து காமராஜர் ஆட்சி அரசியல் நடத்துனாங்கன்னா அண்ணாமலையும் காமராஜர் மாதிரி காமராஜர் அரசியலை பண்ணுவாரு. பண்ணுனா அது சரியா இருந்திருக்கும். இவங்க கருணாநிதி அரசியலை பண்ணிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட போய் காமராஜர் அரசியலை annamalai எடுத்துட்டு போனாருன்னா வேலை சரியா இருக்கு, வேலைக்கு ஆகாது, தோத்து போயிடுவாரு. அப்போ அதுல மாற்றம் வேணும். அவங்க கருணாநிதி அரசியலா, உங்க கருணாநிதிக்கு அப்பனுக்கு அரசியலை நான் எடுக்கிறேன்னானே நீங்க களத்துல இறங்கணும். அப்ப அந்த லாஜிக் கரெக்டா இருக்கும். அதை தான் annamalai எடுக்கிறாரு, விட மாட்டாரு சார். ஒரு ஐபிஎஸ், அதாவது சாதாரண இந்த காலேஜில் போய் பாஸ், அதாவது காலேஜுக்கு ஒழுங்கா போகாத முதலமைச்சராக தேர்ந்தெடுக்க வச்சிருக்கோம். இவங்களுக்கே இதெல்லாம் யோசிக்க முடியுதுன்னா, இந்த நடிகைகளுக்கு பின்னாடியே சுத்திட்டு ஊரை சுத்திட்டு அலைஞ்ச இவர் உதயநிதிக்கே இதெல்லாம் செய்ய முடியும்னா, ஒரு ஐபிஎஸ் படிச்சு ஒரு 10 வருஷம் 9.5 வருஷமா இருந்து ஐபிஎஸ் அதிகாரியா வேலை பார்த்த ஒரு ஒரு திறமையான ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர், ஒரு படிப்பாளி, அவரு ஐபிஎஸ் மூலகாரரு, அவருக்கு வந்து மூளை எப்படியெல்லாம் வேலை செய்யும்? நீங்க இந்த திருட்டு கும்பலுக்கே இதெல்லாம் செய்யணும்னு ஒரு போலீஸ் அதிகாரிக்கு மூளை எப்படி வேலை பார்க்கும்? கண்டிப்பாக அவர் விட மாட்டார். இப்ப தெரியாது, போக போக பாருங்க, ஒரு ஏப்ரல் மே அதுக்கு மேலெல்லாம் போக போக பாருங்க, அண்ணாமலையுடைய வீரியம் அதுக்கு இவங்கெல்லாம் ஈடு கொடுக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கும். அவருடைய அரசியலும் அப்படிதான் இருக்கும். அதனால நான் சொன்ன மாதிரி இந்த தேர்தல் நெருங்க நெருங்க கரெக்டான விஷயம் என்னென்ன விஷயத்தெல்லாம் எடுத்து கையாளணுமோ அதை எப்படி எப்படி கொண்டு போகணுமோ கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவார், மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துருவார். அதெல்லாம் கரெக்டான ஆள், தெளிவான ஆள். எனக்கு தெரியும் பர்சனலாகவே ஒரு விஷயத்துல நான் அவரை பார்த்துருக்கேன். கரெக்டாக என்கிட்ட பேசும்போதே ஆரம்பத்தில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு. என்கிட்ட அதை ஒரு விஷயத்த டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் வந்துச்சு. அதனால நமக்கு நல்லா புரியும், அது வெளியேருந்து பார்க்குறவங்களுக்கே புரிய தான் செய்யும். சாதாரண ஆள் கிடையாது annamalai. இவங்க வேணா ஏதோ நினைச்சிட்டு இருக்கலாம், அந்த அண்ணாமலையால் அனுப்பி விடப்பட்டவர் தான் இந்த annamalai IPS. அதனால அவர்கிட்ட வரக்கூடிய தேர்தல் கொஞ்சம் வேற மாதிரி தான் இருக்கும்.